Ranipet அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் சுமன் வழங்கக்கூடிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் சுமன், தற்போது அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் திரு வளர்மதி அவர்கள் தேசிய கொடியேற்றி சிறப்பாக பணிபுரிந்த வீரர்களுக்கும் மற்றும் களப்பணியாளர்களுக்கும் மரியாதை செலுத்தக்கூடிய காட்சிகள் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம் சூர்யா. நாட்டின் 75வது குடியரசு தினத்தையொட்டி ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின கொடியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி வளர்மதி பறக்குவிட்டு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திறந்த ஜீப்பில் சென்ற மாவட்ட ஆட்சியர் காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். முன்னதாக இந்தியாவிலேயே முதன் முதலாக நிறுவப்பட்ட அண்ணல் மகாத்மா காந்தி சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து வேளாண் துறை, பொறியியல் துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சுகாதார பணிகள், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை ஆகிய துறைகளின் சார்பில் 25 பயனாளிகளுக்கு 10,91,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு மற்றும் காவலர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். அதன் பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுடைய கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரசு ஊழியர்கள் உட்பட அரசு ஊழியருடைய குடும்பத்தினர் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். சூர்யா.
தகவல்களுக்கு நன்றி சுமன்.